அனைவருக்கும் வணக்கம். இப்போ 2% அமைச்சு பணியாளர்கள் வழக்கு வந்து முடிவுக்கு வந்திருக்குது. இதனால பட்டதாரிகளுக்கு இருந்த பணி நியமன தடை வந்து விலகியிருக்கு. என்ன அப்படின்னா, ஆல்ரெடி அரசு வேலையில இருக்கிறவங்க, அமைச்சு பணியாளர்களாக இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கான அந்த இடஒதுக்கீட்டை வந்து முறையாக ஃபாலோ பண்ணாமல், அவங்களுக்கு பணி நியமனம் செய்யாமல் கால்ஃபர் பண்ணி எக்ஸாம் வச்சு அவங்கள நியமனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்களோட வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டது. அதோட முடிவு இப்போதைக்கு வெளிவந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த 2% அமைச்சு பணியாளர்கள் 2007லேருந்து 2014 வரைக்குமான, அதாவது பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து 341 பேரும், 2014 2025 கல்வி ஆண்டுக்கான பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணி உயர்வு பெற தகுதியானவங்க 176 பேரும், ஆக மொத்தம் 517 பேர் வந்து பதவி உயர்வுக்கு தயாரா, அதாவது தகுதியான நபர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு 6 வார காலத்துக்குள்ள பணி நியமனம் செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி தான், அதுக்கு பிறகுதான் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணி நியமனம் வந்து நடக்க போகுது. ஏன்னா அவங்களோட பணி நியமனம் செய்யாம பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணி நியமனம் வந்து நடைபெறாது. அதே மாதிரி பிஜியை பொறுத்த வரைக்கும் 2011லேருந்து 2014க்கான கல்வி ஆண்டுக்கான பதவி உயர்வு பெற தகுதியானவங்க யாருன்னா 68 பேர் இருக்காங்க. அதே மாதிரி 2014லேருந்து 2025 வரைக்கும் 162 பேர், ஆக மொத்தம் 230 பேர் வந்து பதவி உயர்வுக்கு வந்து தயாரா இருக்காங்க. இவங்களுக்கான பதவி உயர்வை வழங்கிட்டு அவங்களுக்கு வந்து நியமனத்தை செஞ்சுட்டு அதற்கு பிறகுதான் வந்து பட்டதாரிகளுக்குமே முதுகலை ஆசிரியர்களுக்கும் பணி நியமனம் வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி உத்தரவிட்டிருக்காங்க. இந்த வழக்கு முடிவடைஞ்சிருக்கிறதுனால பட்டதாரி ஆசிரியர்களுக்கான இப்ப நியமன தேர்வு எழுதினவங்களுக்கான கலந்தாய்வு வந்து விரைவில் நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இவங்களுக்கு 6 வார காலத்துக்குள்ள இவங்களுக்கு வந்து பணி நியமனம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பணி நியமனம் செஞ்சுட்டு தான், ஏன்னா இது உள் ஒதுக்கீடு, உள்ள வேலை பார்க்குறவங்களுக்கான ப்ரொமோஷன். ஸோ இவங்களுக்கு பணி நியமனம் செஞ்சுட்டு இப்ப நியமன தேர்வு எழுதின பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணி நியமனம் தொடங்கும். அதே மாதிரி எப்படியும் மேக்குள்ள வந்து இவங்களோட பணி நியமனம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஜூன்ல வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமனம் வந்து கண்டிப்பா நடைபெறும். அதே மாதிரி SGT தேர்வர்களுக்கான அந்த 2% மைனாரிட்டி லாங்குவேஜ் கேஸும் முடிவுக்கு வந்திருக்குது. ஸோ இவங்க 2 பேருக்கும், அதாவது பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் இடைநிலை ஆசிரியர்களுக்கும் சேர்ந்து ஒரே நேரத்துல வந்து பணி நியமனம் நடைபெறலாம், பணி நியமன ஆணைகள் வந்து ஒரு விழா மாதிரி எடுத்து வழங்கப்படலாம் அப்படிங்கிற கருத்துக்கள் வந்து பெரும்பாலும் நிலவிக்கிட்டு வருது. கண்டிப்பா விரைவில் வந்து நல்ல முடிவு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.